வணக்கம் ஃபார்மர்ஸ், அடுத்து வரப்போகிற பருவத்துக்கு ஒரு நல்ல நெல் ரகத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இதை பாருங்க. இன்னைக்கு டே 1 ADT 42ன்ற ரகத்தை பற்றி பார்த்துடலாம். காலம் இது ஷார்ட் டியூரேஷன் தான், குறுகிய கால வகைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக 105 நாள்லேருந்து 110 நாளுக்குள்ளார அறுவடை பண்ணிடலாம். மகசூல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உயர் மகசூல் தர்ற தன்மை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. சாதாரண நிலைமையிலேயே ஒரு ஹெக்டேருக்கு 6.5 டன்லேருந்து 7.5 டன் வரைக்கும் மகசூல் தரக்கூடியது. பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2.5 டன் வரைக்கும் வச்சுக்கலாம். தானிய வகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மெல்லிய தானியங்களாக இருக்கும். புழுங்கல் அரிசிக்கும் வெள்ளை அரிசிக்கும் ஏற்றதாக இருக்கும். பூச்சி அப்புறம் நோய் எதிர்ப்பு தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல் நோய்க்கும் புகையானுக்கும் ஓரளவுக்கு எதிர்ப்பு சக்தி கொண்டதா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் தண்டு துளைப்பான் மாதிரியான பிற பூச்சிகளுக்கு தொடர்ச்சியான கண்காணிப்பு தடுப்பு நடவடிக்கைகளும் தேவைப்படுகிறது. இதோட வளர்ப்பு காலம்னு பார்த்தீங்கன்னா குறுவை பருவத்திலையும் வளர்க்கலாம், சம்பா பருவத்திலையும் வளர்க்கலாம். காலநிலை அப்புறம் மண் தகவமைப்பு இதை பார்த்தீங்க அப்படின்னா களிமண், லோமி சாயில்னு சொல்லப்படக்கூடிய சரட்டு மண், இந்த மாதிரியான மண் வகைகள்லையும் பொதுவாக எல்லா வகையான மண் வகையிலுமே செழிச்சு நல்லா வளரக்கூடியது தான். நல்ல தண்ணி இருக்க இடங்கள் வந்து இதுக்கு ஏற்றதா இருக்கும். ஆல்ரெடி இதை பயிரிட்டு இருக்கவங்க ஏன் அதை விரும்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஷார்ட் டியூரேஷன் குறுகிய காலத்துக்காகவும் தண்ணி ரொம்ப அதிகமாக இல்லைன்னாலும் ஓரளவுக்கு வளரக்கூடியது அப்படிங்கிறதுனாலையும் கிராப் ரொட்டேஷனுக்கு இந்த ரகம் ஏற்றதா இருக்கிறதுனாலையும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நெல் சாகுபடி பற்றிய பல தகவல்கள், இந்த மாதிரியான பல தகவல்களை ஒருங்கிணைச்சு ஒரு இ புக்காக ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் அந்த புக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு போய் இ புக் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான லிங்க் கைக்கு கிடைச்சிரும். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அந்த இ புக்கை வாங்கிக்கலாம். நன்றி.